6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் இயல் 1ல விரிவானம் நூலகம் நோக்கி. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டு TAMIL மகள் என்று அழைக்கக்கூடிய ஔவையார் அவர்கள் இந்த வரிகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கற்றது கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு காணப்படுது. உற்ற கலைமடந்தை ஓதுகின்றால் மெத்த வெறும்பந்தையும் கூற வேண்டாம் புலவீர் எறும்புந்தன் கையால் என்ஜான் என்பர் அப்படின்னு சொல்லிட்டு அருமையா எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கலை மகள்னு சொன்னாலே சரஸ்வதி சொல்லுவோம். அந்த சரஸ்வதியே என்னன்னு சொன்னா இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ஔவையார் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம முழுமையா கற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு என்னென்னலாம் நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் இந்த பாடத்துல அருமையா பார்க்க போறோம். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டும் என்ன செய்யாது போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களையும் தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன என்னன்னு சொன்னா நூலகங்கள். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம்னு சொல்லிட்டு பல வகையில காணப்படுது. ஆனா ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம்ம தமிழ்நாட்டுலதான் உள்ளது. இது உண்மையிலே நம்ம எல்லாருக்கும் பெருமையை தரக்கூடியது. அதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம், முழுமையா பார்க்க போறோம். உரையாடல் மூலமா நமக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா களப்பயணம் மேற்கொள்ளும் போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு செல்றாங்க. அந்த நூலகத்துல உரையாடல் மூலமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம முழுமையா பார்க்கலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் ஆசியா கண்டத்திலே காணப்படுகிற இரண்டாவது பெரிய நூலகமா காணப்படுது. அதுல மொத்தம் 8 அடுக்குகளை கொண்டு காணப்படுது. நம்ம 8 எடுத்து வச்சாதான் அந்த நூலகத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சிருந்தா 8 அடுக்குகள், அது பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர். அப்ப 8 8ங்கிறத நம்ம மறக்காது. அப்ப 8 ஏக்கர் 8 அடுக்குகளை கொண்டு காணப்படுது. தரைத்தளம், அதுல தரைத்தளமும் காணப்படுது. ஆசிய கண்டத்துல இருக்கிற ரெண்டாவது பெரிய நூலகம் நம்ம பார்த்தோம். ஆனா ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னு சொன்னா சீனாவில காணப்படுது. இப்போ நம்ம நூலகத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ அந்த இடத்துக்குள்ள போன உடனே முனைவர் இரா அரங்கநாதன் அவர்களுடைய படம் காணப்படுது. அப்ப இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நூலக விதிகளை உருவாக்கியவங்க தான் இரா அரங்கநாதன் அவர்கள். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுறாங்க. இந்திய நூலக அறிவியலின் தந்தை. அப்போ அரங்கம் பெருசா இருக்கு, அந்த அரங்கத்துக்குள்ள போனாதான் நம்ம படிக்க முடியும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுன்னா அரங்கநாதன்கிறது மறக்காது. அப்போ தரைத்தளம் யாருக்கு காணப்படுது அப்படின்னு சொன்னா பார்வை திறன் குறைபாடு உடையோருக்காக பிரிவு அணுக காணப்படுது. அப்ப பார்வை திறன் போது அவங்க பார்வை திறன் குறைபாடு உடையவங்களா இருக்கிறதுனால அவங்க மேலெல்லாம் போகாம தரைத்தளத்துல உட்கார்ந்து செயல்படக்கூடியதா அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்க படித்து பார்ப்பதற்கு பிரெய்லி நூல்கள் அங்க காணப்படுது. கேட்டு அறிய ஒலி வடிவ நூல்கள், அதோட குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் இருக்காங்க. பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் அங்க காணப்படுது. அதோட படி எடுக்கும் வசதியும் உண்டு. படின்னு சொன்னா ஜெராக்ஸ் சொல்றோம்ல, அதுதான் படி எடுக்கும் வசதியும் காணப்படுது அப்படின்ட்டு.
பிரெய்லி நூல்கள் இதே போலதான் காணப்படும். நகரும் படிக்கட்டுகள் காணப்படுது. இது எங்க போகுது அப்படின்னா முதல் தளத்துக்கு போகுது. எப்பவுமே முதல்ல குழந்தைகளுக்கு தான் முன்னுரிமைங்களா. அப்ப முதல் தளத்துல யாருக்கான வசதி காணப்படுது அப்படின்னா குழந்தைகளுக்காக சிறப்பா உருவாக்கப்பட்ட பகுதியா காணப்படுது. குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரமும் அங்க அமைக்கப்பட்டிருக்கு. சிறுவர்கள் மட்டுமல்லாது அனைவருடைய மனதையும் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுல இந்த பகுதியானது காணப்படுது. இங்க 20,000க்கும் மேற்பட்ட பல்லுடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு. அதோட பிற நாடுகள் இருந்து திரட்டப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கு காணப்படுது. இப்படி ஒவ்வொரு தளமா பார்த்துக்கிட்டே அவங்க ஏழாவது தளத்துக்கு போறாங்க. அப்ப அங்க பழைய ஓலைச்சுவடிகளை சேகரித்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அப்ப ஏழாவது தளத்துல பழமையான ஓலைச்சுவடிகள் 8 தளம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். எட்டாவது தளத்துக்கு முந்தின தளத்துல இந்த தளத்துல வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் காணப்படுது. அப்ப சுற்றுலா வந்தவங்களும் என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க, பார்வையிடுறாங்கன்னு நினைச்சுக்கோங்க. வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்கள் காணப்படுது. இங்க அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்களும் காணப்படுது. மின் நூலகமும் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த தரமான மின் நூல்களும் மின் இதழ்களும் காணப்படுது. இப்ப இதுல பாருங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல உள்ள 8 தளங்களையும் நம்ம முழுமையா அறிஞ்சுக்கிடணும் கொடுத்திருக்காங்க. தரைத்தளம் ஏற்கனவே பார்த்தோம், பிரெய்லி நூல்கள் காணப்படுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம சொந்த நூல்களையும் படிக்கக்கூடிய அளவுல அமைக்கப்பட்டிருக்கு. முதல் தளத்துல குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் இருக்கும்போது ஒவ்வொரு வார இதழ், நாளிதழ் அப்படின்னு சொல்லி மாத இதழும் காணப்படும். அதான் பருவ இதழ்களும் அங்க காணப்படுது. இரண்டாம் தளத்துல TAMIL நூல்கள் காணப்படுது. நம் இரண்டு கண்கள் போல TAMIL நூல்கள் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டா இரண்டாம் தளம் TAMIL நூல்கள். மூன்றாம் தளத்துல என்னன்னு சொன்னா கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். அப்போ நம்ம என்னன்னா தமிழுக்கு அடுத்து கணினியானது இருக்கும்போது நம்ம எளிமையா அறிய முடியுதுன்னு நினைச்சுக்கோங்க. அப்போ மூன்றாம் தளம் கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் போகும்போது 4 திசையிலையும் நம்ம கல்வி கற்றாதான் என்ன செய்ய முடியும், பொருள் ஈட்ட முடியும், சட்டம் பேச முடியும், வாணிகம் செய்ய முடியும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுன்னா கல்வி 4ன்னு கல்வி, அடுத்து என்னன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த தளத்துல எது இருக்குன்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். ஐந்தாம் தளம்ங்கும் போது என்னன்னு பாருங்க, கணிதம், அறிவியல், மருத்துவம். இப்ப என்னன்னா மருத்துவ படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா நம்ம அறிவியல் என்ன செய்யணும், முழுமையா தெரிஞ்சிருக்கணும். அப்போ அறிவியல் அதோட கணிதமும் தெரியணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்ப ஐந்தாம் தளம் 5 பஞ்சா பத்தும்பாங்களா மருத்துவர்கள். அப்போ 5ங்கும் போது மருத்துவம், அஞ்சாம வாழ்றதுக்கு ஐந்தாம் தளம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆறாம் தளம் அப்படிங்கும்போது நம்ம ஆண் சொல்லி திறந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோம்னா உணவு வேணும். அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடியது என்னது, வேளாண்மை. அப்போ ஆறாம் தளம் நம்ம வேளாண்மை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு திரைப்பட கலை வந்து முன்னணியில் இருப்பதனால வேளாண்மையுடைய முக்கியத்துவத்தை திரைப்பட கலை வழியா சொல்ல சொல்றாங்க. நம்ம தொடர்புபடுத்தி படிச்சுக்கிட்டோம்னா அடுத்து மறக்கவே மறக்காது. அதுக்குதான் டீச்சர் இப்படி சொல்லிக் கொடுக்கேன். நீங்க கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, இதை முழுமையா கவனிச்சு அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வேளாண்மைங்கும் போது திரைப்பட கலை.
அடுத்து என்னன்னு சொன்னா பொறியியல், அதுவும் இதுல வரும் அப்படின்ட்டு. ஏழாம் தளம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், வரலாறு சுற்றுலா. அடுத்து எட்டாம் தளம் நூலகத்தின் நிர்வாக பிரிவா காணப்படுது. அப்போ நூலகத்தின் நிர்வாக பிரிவு எந்த தளத்துல அப்படிங்கும்போது எட்டாம் தளம். நம்ம ஏழாம் தளத்துல ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்னு சொன்னோம்னா ஓலைச்சுவடிகளும் பார்த்தோம், அது மறக்கக்கூடாது. வரலாறு, சுற்றுலா, ஓலைச்சுவடிகள் பாதுகாத்து வைக்கிறதெல்லாம் ஏழாம் தளம்னு சொல்லி பார்த்தோம். நூலகத்தின் மூலமா படித்து உயர்நிலை அடைந்தவர்களுடைய பெயர்கள் சில கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கிடுவோம். அறிஞர் அண்ணா அவர்கள், அதோட ஜவஹர்லால் நேரு அவர்கள், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அப்போ அறிஞர் அண்ணா, அவங்க அறிஞர் அண்ணா ஆகுறாங்க. அண்ணா வந்து எப்பவும் குழந்தைகளுடைய ஜவஹர்லால் நேருன்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர் வந்து நூலகத்துல படிச்சுதான் என்ன செஞ்சாங்க, உயர்ந்தவங்க. அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் 4 பேரையும் மறக்கக்கூடாது. அடுத்து நூலகம் முழுவதுமே என்னன்னு சொன்னா குளிர்பதன வசதி செய்யப்பட்டிருக்கு. அதே போல என்னன்னா கூட்டரங்கு, கலையரங்கு, கருத்தரங்கு, குடம், கண்காட்சி அரங்கு போன்றவையும் இங்க என்னது குளிர்பதன வசதியோட எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ களப்பயணம் மேற்கொண்ட பீட்டர் வந்து என்ன சொல்றாங்க, எங்க ஊர்ல இப்படி இல்லை, நூலகம் இல்லையே அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லும் போது ஆசிரியர் என்ன சொல்றாங்க, இப்ப தமிழக அரசு வந்து நடமாடு நூலகம் என்கிற திட்டத்தை என்ன செஞ்சிருக்கு, தொடங்கியிருக்கு. அந்த திட்டத்தின் மூலமா நீங்க என்ன செய்ய முடியும், பயன்பெற முடியும் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. அப்ப நான் அதை பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு பீட்டர் எடுத்து சொல்றாங்க. அப்போ கிளை பக்கத்துல உள்ள நூலகத்தை நம்ம என்ன செய்யணும், தவறாம பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது நாமளும் என்ன செய்ய முடியும், நிறைய தெரியாத ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்கிட முடியும். இப்ப பாருங்க, சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் SR Aranganathan விருதானது என்ன செய்து வழங்கப்படுது. நூலகம் நோக்கிங்க விரிவானத்தின் மூலமா ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் வந்து சீனாவுல உள்ளதுன்ட்டோ, நூலக விதிகளை உருவாக்கியவர் யாருன்னு சொன்னா ரா அரங்கநாதன் அவர்கள் என்றோ, அது மட்டும் இல்லாம நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் ரா அரங்கநாதன் அவர்கள்ன்ட்டோ, ஆசிய கண்டத்துல இரண்டாவது பெரிய நூலகம் சொன்னா சென்னையில அமைக்கப்பட்டுள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட பார்வைத்திறன் குறைபாடு உடையோர் கற்கும் எழுத்து என்னன்னு சொன்னா பிரெய்லி எழுத்துன்ட்டும், சிறந்த நூலகர்களுக்கு வந்து டாக்டர் SR Aranganathan விருதானது வழங்கப்படுதுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். தேர்விலையும் கேள்விக்கேற்ற சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.